அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசதயத். இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடு வழிபடுகிற வாராகியம் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொளி பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாங்க, கஷ்டமே இல்லாம வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ வேண்டுமா? வாழலாம். அதாவது இந்த தலைப்புக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னு நீங்க இறுதியில தெரிஞ்சுங்க. நரியை பரியாக்கி விட்டதும், நரியை பரியாக்கி விட்டதும், பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்டதும், புட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்டதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம். நரியை பரியாக்கி விட்டதும், புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம். மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? படையல் போடாத, பிரம்மாண்டமா பூஜைகள் பண்ணாத, அதுல எல்லாம் பயன் இல்லை. இல்லைன்னு நான் சொல்ல வரல. மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மாண்ட படையலையோ அலங்காரத்தையோ ஆடம்பரத்தையோ படையல்களையோ கடவுள் எதிர்பார்க்கல. வேற என்ன எதிர்பார்க்கிறாரு? மனம் உருக அழுதாள். எப்படி மனம் உருக அழுதால் அந்த இறைவன் உனக்கு காட்சி தருவான். மாணிக்க வாசகர் கண்கண்ட பலனா திருவாசகத்தை எழுதியிருக்கார். அந்த திருவாசகத்துல மொழிபெயர்ப்ப வந்த ஒரு பாதிரியார் அந்த திருவாசகத்தை படிச்சு பார்த்துட்டு, மதங்களை பரப்ப வந்த பாதிரியார் அந்த திருவாசகத்தை படிச்சு பார்த்துட்டு அதை மொழிபெயர்ப்பு செய்தார் என்றால் மிகையாகாது. ஈசனை காட்டிய நூல்ல இயேசுவையும் அதுல காட்டியிருக்கார். திருவாசகம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான நூல். எப்படி பைபிளோ எப்படி குரானோ அந்த மாதிரி இந்து மதத்துக்கு திருவாசகம் ஒரு அற்புதமான நூல். அந்த மாணிக்க வாசகர் வந்து நீ மனமுருகி அழுதால், மனமுருக கடவுளை நினைச்சினா கடவுள் வந்து உனக்கு காட்சி தருவார், உன்னுடைய கஷ்டத்தை போக்குறாருன்னு சொல்றார். அப்ப மனிதனை பார்த்து வடிவமைக்கப்பட்ட ஒரு கோவில் நம்ம தமிழ்நாட்டில் சிதம்பர நடராஜர் கோவில் வந்து மனிதனை பார்த்து வடிவமைக்கப்பட்ட ஒரு கோவில். 32 ஒட்டுகளாக செய்யப்பட்ட முதுகு தண்டுவடம், முதுகு தண்டுவடத்தோட ஒட்டுகள் 32. சிதம்பர நடராஜர் கோவிலினுடைய கொடிமரம் 32 ஒட்டுகள். 32,000 செல்கள் இந்த உடம்புல இருக்கு. சிதம்பர நடராஜர் கோவிலில் 32,000 தங்க ஓடுகள் பதிக்கப்பட்டு 72,000 நாடி நரம்புகள் நம்ம உடம்புல ஓடுது. சிதம்பர நடராஜர் கோவிலில் அடிக்கப்பட்டிருக்கிற ஆணிகள் 72,000. ஒரு மனிதனுக்கு நவத்துவாரம் 9. சிதம்பர நடராஜர் கோவிலினுடைய கதவு வாசல்கள் 9. மனிதனுடைய இடது பக்கத்துல இதயம் செயல்படுது. சிதம்பர நடராஜர் கோவிலில் நீங்க உள்ள நுழைஞ்சதும் சாமியை பார்க்க முடியாது. போய் இடது பக்கமா திரும்பினா நான் இதயத்துல தான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இடம்தான் மனிதனை பார்த்து வடிவமைக்கப்பட்ட ஒரு கோவில் தான் சிதம்பர நடராஜர் கோவில். இதுக்கும் கஷ்டப்படாம நிம்மதியா வாழறதுக்கு என்ன சம்பந்தம்? என்ன கேட்டா வாங்க, வெள்ளை குண்டுமணியினுடைய வேறு தங்க தாயத்துல அடைச்சு கொடுக்குறோம். இதனுடைய தாயத்தோட விலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். வெள்ளை குண்டுமணியினுடைய வேற முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி மந்திர உச்சாடனங்கள் பண்ணி தங்கத்தாயத்துல அடைச்சு கொடுக்குறோம். இதை கொண்டுகிட்டு போய் சிதம்பர நடராஜர் கோவிலில் ஐயனுடைய காலடியில வச்சு சிவாச்சாரியார்கிட்ட சொல்லி இதை வச்சு கொடுங்கன்னு கேட்டோம். உங்களுடைய வலது கையில கட்டுனீங்கன்னால் சிதம்பர நடராஜரனுடைய அருள் கடாட்சத்தோடு வாழ்க்கையில கஷ்டம் இல்லை, நிம்மதி, சந்தோஷம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயில் அனைத்தையும் கொடுக்கிறார். இப்ப வெள்ளக்குண்டுமணியினுடைய வேறு சக்தி, தங்கத்தினுடைய சக்தி, சிதம்பர நடராஜர் கோவிலினுடைய அருள் கொடை ரெண்டும் ஒன்னா சேர்ந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆனா நீங்க போன் பண்ணி பதிவு பண்ணி நான் சொல்கிற அமௌண்ட்டை நீங்க ஜிபே பண்ணதுக்கு பிறகுதான் தாய்த்தே ரெடியாகும். 21 நாள் கழிச்சு தான் உங்க கைக்கு அது வரும். வாங்கினதை என்ன பண்ணணும்? நேரா சிதம்பர நடராஜர் கோவில்ல போய் அர்ச்சனை பண்ணி இந்த தாய்த்தை ஈசனுடைய பாதத்துல வச்சு உங்களுடைய வலது கையில தான் கட்டணும். இடுப்புலையோ கழுத்துலையோ கட்டக்கூடாது, வலது கையில மட்டும்தான் கட்டணும். இதுக்கு சில வழிமுறைகள் உண்டு. தீட்டுகள் ஆகாது. ஆனா நம்ம அந்த நேரம் கலட்டி வச்சுட்டு தீட்டை முடிச்சுட்டு திரும்ப பயன்படுத்திக்கலாம். தேவைங்கிறவங்க போன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, விளக்கத்தை கேளுங்க, சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.